அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ஏ ஜே எஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏ ஜே எஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்தி நான்கு விதிகள். இந்த ஜாதகம் பொருத்தம் பார்க்கறதுக்காக வந்திருக்கு. பொருத்தம் பார்க்க வரும்போது கல்யாண நேரம் வந்துருச்சான்னு பார்த்தாக்கா கல்யாண நேரமும் வந்துருச்சு. ஆனா கல்யாணம் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வியை கேட்கும் பொழுது கேது திசை பிறந்து சுக்கிர திசை சூரிய திசை, அதுல கேதுனுடைய புத்தியானது நடந்துகிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப சூரிய திசையில கேது புத்தியில கடைசி அந்தரமா என்ன வரும்னா புதனுடைய அந்தரம் தான் இதுல வருது. அப்ப கேதுனுடைய புத்தியில புதனுடைய அந்தரம் அப்படின்னு நடக்குது. அந்த அந்தரநாதன் ஆகிய புதன் ஏழாம் பாவத்திலே ஆட்சி பெற்று என்ன பண்றாரு? வக்ரம் பெற்று காணப்படுகிறார். ஏழாம் பாவ அதிபதி ஏழாம் பாவத்தில் அமர்ந்து வக்ரம் பெற்று காணப்படுகிறார். அப்போ ஏழாம் பாவ அதிபதி வக்ரமா இருந்தாருன்னு சொன்னா அந்த வீட்டுல எந்த கிரகம் இருந்தாலும் இப்ப புதனுடைய அந்தரம் நடக்கிறதுனால அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கான பலனை தீர்மானிப்பவராக புதனா புதனே இருப்பார். ஏன்னா ஏழாம் பாவ அதிபதியும் அவரே, பாதகாதிபதியும் அவரே. அவர் வக்ரம் பெற்று காணப்படுகிறார். எனவே இப்பொழுது அதாவது சூரியனுடைய திசையிலே கேதுனுடைய புத்தியிலே கடைசி அந்தரமாகிய புதனுடைய அந்தரத்திலே திருமணம் செய்தால் அந்த திருமணம் ரத்தாகிவிடும். அதாவது நிச்சயதார்த்தமே செய்யறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த புதன் வக்ரமா இருக்கிறதுனால, ஏழாம் இடத்ததிபதி வக்ரமா இருக்கிறதுனால, அந்த அந்தரம் நடக்கிறதுனால இப்ப நிச்சயதார்த்தம் நடந்தாலும் பெண் வீட்டாரோ மாப்பிள்ளை வீட்டாரோ பேச்சு மாறி போயிடுவாங்க. ஏன்னா வக்ரம் என்பது தான் கொடுத்த வாக்கிலிருந்து தன்னை மடைமாற்றிக் கொள்வது, அந்த நிலைச்சு நிக்கிறது இல்லை. அதாவது ரிவர்ஸ் வாங்கிக்கிறாங்க. கொடுக்கறேன்னு சொல்லிட்டு இல்லைன்னு சொல்றது, இல்லைன்னு சொல்றது கொடுக்கறேன்னு சொல்றது, இது மாதிரி மாத்தி மாத்தி பேசுறது தான் இந்த வக்ர கிரகத்தினுடைய வேலை. அப்ப ஏழாம் பாவாதிபதி வக்ரமாக இருக்கும் பொழுது ஒரு திருமணத்தை நிச்சயம் செய்தால் வேறு சில காரணங்களால் அந்த திருமணம் ரத்தாகி நின்றுவிடும். எனவே இது போல நிறைய விஷயங்கள் இந்த அறுபத்தி நான்கு விதிகளில் உங்களுக்கு இருப்பதால் ஒரே ஒரு விதியை இந்த ஜாதகத்தில் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இப்பொழுது தசை புத்திகள் நல்லாக இருந்தாலும் அந்தர்நாதன் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நீங்கள் நிச்சயதார்த்தம் செய்தால் அது நிச்சயதார்த்தமோடு நின்றுவிடும், திருமணத்திற்கு வராது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.